வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இன்றைக்கு 15/2/2025 ஆண்டு நான் இந்த யாழ்ப்பாண நகரில் நிற்கிறேன். இப்போ இங்கே என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மக்களுக்கு வந்து இப்போ அத்தியாவசிய பொருட்கள் வந்து என்ன விலை எப்படி விற்கிது என்றதை வந்து நாங்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று போடுவோம்ண்டு வந்து இப்போ இந்த ஆஸ்பத்திரி வீதியில் இருக்கிற இந்த முழு பலசர கடையிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்ச ஒரு 10 முதல் 15 கடை ஏறி இறங்கிட்டேன். என்ன விலை விற்கிறீங்க பொருள்களோட கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளலாமோண்டா பதில் இல்லை, இல்லை வீடியோ எடுக்க இயலாது, விலை சொல்ல இயலாது, விலை தெரியாது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் விலைப்பட்டியல் எந்த கடையிலையுமே இல்லை. எந்த ஒரு பொருளுக்கு மேலேயும் ஒரு விலைப்பட்டியல் இல்லை. எந்த ஒரு பலசர கடைகள்லையும் ஒரு வீடியோட நுழையிறதுக்கு அனுமதி இல்லை. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாம் எங்கே இருக்கிறோம், இப்போ நாங்கள் எந்த ஆட்சியில் இருக்கிறோம்னு சரி பார்த்துக்கொள்ளுங்களேன். சரி, ஓகே, நாங்கள் என்ன சர்வாதிகார ஆட்சியில் இருக்கிறோமா? என்ன சொல்கிறோம்? எங்கட அரசாங்கம் என்ன சொல்லுது? மக்களுக்கான அரசாங்கம், மக்களுக்கான தீர்வு, மக்களுக்கான மக்கள். என்ன மக்களுக்கான நீங்கள் கொடுத்துட்டீங்கல்ல, தெரியாமல் தான் நான் கேட்குறேன். நீங்கள் என்ன கொடுக்க போறீங்கன்றதை நான் கேட்குறேன், சொல்லுங்க பாப்போம். முதலாவதாக வந்து இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த ஆஸ்பத்திரி வீதியில் இருக்கிற இந்த மொத்த சில்லறை விற்பனை நிலையங்களில் வந்து ஒரு விலைப்பட்டியல் இல்லை. மக்கள் என்னத்தை பார்த்து விலை வேண்டுவாங்க? இப்போ நான் போனால் கூட நான் இப்போ உங்களுக்கு சொல்லுவேன், இப்போ அதில் விலைப்பட்டியல் இருந்திருந்தால் நான் சொல்லியிருப்பேன். உடனடியாக வந்து இந்த அதிகாரிகள் வந்து அரசு அதிகாரிகள் வந்து இந்த உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இன்றைக்கு வந்து சனிக்கிழமை இந்த வீடியோ ஆராய்ச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் தகுந்த அதிகாரிகளுக்கு வந்து உடனடியாக அனுப்புங்க. உடனடியாக அனுப்பி அவங்களோட விலைப்பட்டியல் எங்கேயும் இல்லை, விலை இல்லை, ஒன்றுமே சொல்கிறாங்கல்ல. ஏன்னா திருட்டா செய்கிறீங்க? இப்போ இந்த நான் நல்லா தெரியாத தான் கேட்க, இந்த யாழ்ப்பாணத்தில் வந்து திருட்டு நடக்குதா? ஒரு விலை சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு இல்லையாண்டா என்ன இது பிரச்சனை இல்லை, தெரியாத தான் கேட்குறேன். இதுகளை வந்து இந்த மீடியாக்களை வந்து ஒரு இது பண்ணுற இல்லை. ஏன்னா இப்போ நாங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனலாக இருந்தாலும் கூட நாங்கள் வந்து ஒரு மக்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லணுமன்றதில் வந்து நாங்கள் ஒரு இதை கருணையாக இருக்கிறோம். ஆனால் இதுகளை வந்து மீடியா இப்போ நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, இதை தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். முக்கியமாக இந்த விலைப்பட்டியல் போடாததுக்கு விலையல் கண்ட்ரோல் ப்ரைஸ் வந்து உடனடியாக கச்சேரி வந்து இதுகளை வந்து பார்க்கணும். கச்சேரியிலேருந்து அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் வந்து இதுகளை பார்க்கணும். முக்கியமாக அரசு அதிகாரிகள் அங்கே வலிக்கிறீங்கன்னா இங்கே வேலைக்கு கோல் வருமா? ஏன்னு சொன்னால் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல நான் ஒரு கடையில் வேலைக்கு நின்றான். வேலைக்கு நிற்க அதே நிலைமை தான். அங்கே அரசு அதிகாரிகள் யார் என்ன வலிக்கிறீனமோ இங்கே வேலை கோல் வரும். இந்த வலிக்கட்டினம் என்னன்னா இவியல் வந்து உஷாராகிடும். அப்போ அப்படியான நிலைமை இப்பயுமே தான் நிலவி கொண்டிருக்குது. இந்த ஜனாதிபதி தேர்தல் மூட்டங்களில் சொல்லியிருந்தவைகள் வந்து அது பொய்யா உண்மையான்றது எனக்கு என்னன்னு தெரியலை. என்ன சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஒரு குழு அமைப்பினமா இப்போ 25 மாவட்டங்களுக்குமே வந்து அஞ்சஞ்சு பேராக வந்து குழு, அந்த அந்த அஞ்சஞ்சு பேராக ஒரு மாவட்டத்துக்கு விடினா அவையல்ட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பஸ்ஸில் டிக்கெட் போடாதாக்கள், அதிக விலைக்கு பொருள்கள் விற்கிறார்கள், இந்த வெத்தில துப்புறார்கள், அவையில வந்து பிடிக்கிறதுக்கு இப்படி இந்த சின்ன சின்ன பிரச்சனையில பிடிக்கிறதுக்காக வந்து ஒரு குழு அமைக்கிறேன் எல்லாம் சொல்லியிருந்தேன். அப்போ எல்லாம் ஒரு பெரிய ஒரு நாங்கள்லாம் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. ஒரு தேசிய மக்கள் சக்தி என்ற அரசாங்கம், அனுர அரசாங்கம் வந்தால் மக்களுக்கான ஒரு சுதந்திரமான ஒரு தீர்வுகள் கிடைக்கும், ஒரு சுதந்திரமாக கிடைக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நீங்கள் வந்தும் ஒன்று தான், வராமல் விட்டதும் ஒன்று தான் என்ற மாதிரி தான் இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனால தான் நான் இப்போ சொல்கிறேன், உடனடியாக வந்து இந்த சனிக்கிழமை திங்கக்கிழமைக்குள்ளே வந்து இந்த கச்சேரியிலேருந்து வந்து இந்த பலசர கடையில் முக்கியமாக வந்து அன்றாட பொருட்கள் விற்கிற இந்த அரிசி மா சீனி விற்கிற இந்த பலசர கடைகளை வந்து கச்சேரியால் வந்து பூர்வணும். முருட நம்ம ஆட்கள் வந்து உடனடியாக பூந்து இதுக்கான நடவடிக்கையில் ஈடுபடணும். ஏன்னு சொன்னால் இதால் வந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா இப்போ நாங்களே ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி இல்லை. அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விலை சொல்ல தெரியாத அப்புறம் மக்களுக்கு என்ன விலை விற்கிறாங்க அவங்க? அப்போ இந்த நடவடிக்கை இதை வந்து நாங்கள் ஒரு பொதுவான ஒரு மகனாக தான் நான் சொல்கிறேன். தயவு செய்து இந்த அரசு அதிகாரிகள் நீங்கள் வாங்குகிற சம்பளத்துக்கு இப்போ உங்களுக்கு சம்பளம் காணாண்டி போட்டு ரோட்டில் வந்து போராட்டம் செய்கிறீங்க, வேலை தான் செய்கிறீங்க. நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க சொல்லுங்கள்? நீங்கள் இந்த இதை செய்கிறீங்களா? எப்பயாச்சும் எத்தனை வருஷமாச்சுது நீங்கள் இந்த ஒரு ப்ரைஸ் கண்ட்ரோலில் ஒரு பூந்தி பார்த்தீங்களா? இந்த கடையில் அன்றாடம் நடக்கிற இந்த நுகர்வோர் என்ன பிரச்சனை இருக்குன்றதில் பார்த்தீங்களா? ஒன்றும் பார்க்கறது இல்லை. அரசாங்க ஊழியருக்கு நான் முக்கியமாக நான் தயவாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், உங்களுக்கான சம்பளங்களை கூட்டுங்க கூட்டுங்கன்னு கேட்குறீங்க. அந்த சம்பளத்துக்கான வேலைகளை நீங்கள் செய்கிறீங்களாண்டா எனக்கு அது என்னென்னு தெரியலை. தயவு செய்து இந்த திண்டை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவ் இருக்குது, திங்கக்கிழமை உடனடியாக இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பல சரக்கு கடையில் முதலடியாக உடனடியாக வந்து நீங்கள் சோதனைக்கு உட்படுத்தணும். அதோட வந்து விலைப்பட்டியல் வைக்க சொல்லணும். எந்த கடையிலையுமே வந்து விலைப்பட்டியல் இல்லை. ஏன் என்ன விலைப்பட்டியல் போட்டு விற்காத அளவுக்கு என்ன இருக்குது அப்படி? இப்போ நான் யாழ் நகரத்துலேருந்து தான் கதைக்கிறேன். நானும் ஒரு யாழ்ப்பாணத்தான் தான். இங்கே யாருக்கும் ஒருத்தருக்கும் பயம் கிடையாது நாங்கள், சரிதானே? அப்போ அதனால தான் சொல்கிறேன், இந்த வேண்ட அரசு அதிகாரிகள் வேண்ட சம்பளத்துக்கு தகுந்த வேலை செய்யணும். ஏன்னு சொன்னால் நீங்கள் சம்பளம் சம்பளம் பண்ணுறீங்க. ஏன்னா அப்போ அதை மாதிரி உடனடியாக வந்து இந்த விலைப்பட்டியல் வச்சு நடவடிக்கை எடுங்க. அப்போ தான் வந்து இவங்க திருந்துவாங்க. இப்போ இந்த இதில் இருக்க எல்லா கடையிலும் மஞ்சள் இப்படி திருப்பி காட்டுங்க. இப்போ இதில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா கோபி பக்கத்தில் இருக்கிற கடைகள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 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 பேலி எல்லாம் வந்து பலசர கடை இருக்கிற பேலியல் இந்த கடை முழுக்கள்லையும் வந்து நான் கேட்டுனாங்க, ஒரு அனுமதி இல்லை. என்ன என்ன திருட்டு திருட்டு நடக்குதா? இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன். இந்த புதிய அரசாங்கம் வந்து மக்களுக்கான அரசாங்கம்னு சொல்லி சும்மா வந்து படம் போடுறதில் விட்டுட்டு, சரியா, நல்லம்மா நல்லம்மாண்டு வந்து இங்கே மீட்டிங்கில் வந்து கதைக்கிறதுல விட்டுட்டு உடனடியாக நடவடிக்கையில் இறங்குங்க, சரிதானே? இப்போ அதை விட்டுட்டு ஜனாதிபதி வாரார் யாழ்ப்பாணம் நல்லம்மா, என்ன நல்லம்மா? இல்லை தெரியாத தான் கேட்குறேன், என்ன நல்லம்மா? ஒரு கடையில் ஒரு விலைப்பட்டியல் இல்லை, ஒரு கடையில் பொருள் இல்லை, ஒரு கடையில் விற்கிற விலை தெரியாத மக்களுக்கு அரசாங்கத்துக்கான ஆதரவை வந்து நாங்கள் தெரிவித்து எவ்வளோ ஒரு விஷயங்களை நாங்கள் உண்மையில மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்து நாங்களே நான் ஒரு யூடியூப் சேனலாக நாங்கள் எவ்வளோ விஷயத்தை கொண்டு சேர்த்து மக்களுக்கான ஒரு ஆதரவு, அரசாங்கத்துக்கான ஒரு ஆதரவு கொடுத்து இப்போ மக்களே நடுத்தருவில் தான் நிற்கிற நிலைமையில் இருக்குது. அதை விட்டுட்டு இந்த நல்லம்மா நல்லம்மான்றதுக்கு கதை இல்லை. உடனடியாக வந்து இந்த கச்சேரி இந்த இந்த வீடியோ பார்க்குற ஆராய்ச்சி இந்த கச்சேரி இந்த ஆராய்ச்சி இருந்தாங்கன்னா இந்த அரசு அதிகாரிகள் ஆராய்ச்சி இருந்தால் அவங்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்க, சரியா? ஷேர் பண்ணி உடனடியாக வந்து இதுக்கான நடவடிக்கையில் ஈடுபடணும். இதில் நடந்து போய் கொண்டிருக்கிறேன், சரிதானே? இதில் தான் இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பலசர கடைகள் எல்லாமே வந்து இதில் அதிகமாக இருக்குது. ஆனால் இதில் எந்த ஒரு கடையிலையும் வந்து ஒரு விலைப்பட்டியலோ ஒரு விலையோ சொல்ல மாட்டேன்றானுங்க. அப்போ இதுகளை தான் வந்து நீங்கள் உடனடியாக வந்து கவனத்தில் எடுக்கணும். தயவு செய்து இங்கே பாருங்கள், லோடு லோடாக சாமானை ஏற்றுவானுங்க, ஆனால் விலைப்பட்டியலில் விலை சொல்ல மாட்டாங்க.
அம்பாள் ரேடர்ஸ். இங்கே பாருங்க, இதில் எல்லாமே இந்த கடையில் இருக்குது. ஆனால் ஒரு தருமே வந்து ஒரு விலை விலை சொல்ல மாட்டாங்க, சரிதானே? அப்போ நீங்கள் தயவு செய்து இதுக்கான நடவடிக்கையில் உடனடியாக எடுக்கணும். இப்படியே பார்த்துட்டு வாங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிதானே? இதான் வந்துங்கிற யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பலசர கடைகள். இங்கே பாருங்க, சரிதானே? இந்த இதில் கடையில் ஒரு கடையில் போனாலுமே வந்து எங்களுக்கு விலை சொல்ல மாட்டாங்க. அப்போ இந்த பேரியல்ல உடனடியாக இங்கே இருந்தான் வந்து சில்லறை கடைகளுக்கு பொருள்கள் போடுறது, சரி, வெளி மாவட்டங்களுக்கு. அப்போ இதுகளை தான் உடனடியாக வந்து கவனத்தில் எடுக்கணும். இங்கே பாருங்க, இதில் இந்த எல்லாமே இருக்குது ஹோல்சேல் கடைகள். இந்த பாருங்க, லோடு லோடாக சாமான் வருது. இந்த ரைஸ் பாருங்க, அந்த அரிசி. ஓ, என்ன இங்கே பாருங்க, லோடு லோடாக அரிசி வருது. ஆனால் கேட்டால் இல்லைன்னு சொல்லுவானுங்க. இதுகளையெல்லாம் வந்து பாருங்க உடனடியாக. இப்போ நாங்கள் வந்து என்ன நாங்கள் வந்து ஒரு பொதுமகன் எங்களுக்கு இந்த நிலைமைன்னு சொன்னால், தயவு செய்து திங்கட்கிழமைக்குள்ளே வந்து இந்த பிரைஸ் கண்ட்ரோல் கச்சேரியிலேருந்து இந்த கடையில் எல்லாரும் வந்து பார்க்கணுன்றதை வந்து இது வந்து கட்டளையாக தான் சொல்கிறோம், சரிதானே? இல்லைன்னு சொன்னால் நான் கச்சேரிக்கு நேரடியாக வருவேன், சீரியஸாக சொல்லியிருக்கேன். ஓகே உறவுகளே, இப்போ நான் இந்த காணொலி நான் இதோட முடிச்சுக்கிறேன். இது வந்து என்ன, நமக்கு எந்த ஒரு பயமோ இதுவும் இதுவும் கிடையாது, சரிதானே? ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை வந்து மக்களுக்கு காட்டுவோம்னா அதுக்கு வந்து அனுமதி இல்லைன்னா அப்புறம் என்ன? சரி, இன்னொரு காலையில் உங்களை சந்திக்கிறேங்க மக்களே. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் திங்கட்கிழமைக்குள்ளே இதுக்கான நடவடிக்கை வரணும். திங்கள் செவ்வாய்க்கிழமை பேப்பரில் வரணும், இப்படியான சம்பவம் நடந்தேன்னு சொல்லி கச்சேரியிலேருந்து பாயப்பட்டு வந்து வந்து பரிசோதனையில் ஈடுபட்டாருன்னு வரணும். இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்க உறவுகளே.